ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இந்த பச்சை மொச்சையில் வந்து இல்லாத சத்துக்களே இல்லைங்க. விட்டமின், புரோட்டீன்ஸ்னு பல சத்துக்கள் குவிஞ்சு கிடக்கு. அப்படிப்பட்ட இந்த பச்சை மொச்சையை வச்சு இன்னைக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் தாங்க செய்ய போகிறோம். சாதம், சப்பாத்தி, பூரி இதுக்கு எல்லாத்துக்குமே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்க போது இந்த அருமையான பச்சை மொச்சை மசாலாவை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு அருமையான சைடிஷ். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுக்கு அரை கிலோ பச்சை மொச்சையை எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இது ஒரு 300லேருந்து 350 கிராம் இருக்கும். உரிச்சதுக்கப்புறம் ஒரு 350 கிராம் இருக்கும். அதுக்குண்டான அளவுகள் தான் நாங்கள் சொல்லக்கூடிய மசாலாக்கள்லாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரை பேனில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அது பொரிஞ்சு வந்ததும் 2 முழு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே ஒரு 3 பச்சை மிளகாய் நீள் வாக்கில் கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி, கண்டிப்பாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் ஒரு லைட்டாக ஒரு ப்ரௌன் கலருக்கு வர அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு சிவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். சிவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 3 தக்காளி பழம், மீடியம் சைஸ் 3 தக்காளி பழத்தை நல்லா சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும், மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிறோம். இப்போது இந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்சிருக்கிற இந்த பச்சை மொச்சையை இதில் சேர்த்துக்கலாம். நான் வேக வச்சு சேர்க்கலை, அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து பச்சை மொச்சைங்கிறதுனால உங்களுக்கு குயிக்காக வெந்துடும். இப்போது இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த தக்காளி வெங்காயத்தோட இந்த மொச்சையை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. இப்போது 5 நிமிஷம் கழித்து நல்லா தண்ணி வற்றி அந்த மொச்சையும் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு வெந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, இந்த அளவுக்கு போதும். இந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்பவும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 3-4 நிமிஷம் விட்டுறலாம். இப்போ அந்த மசாலாவில் நல்லா அந்த மொச்சை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. மசாலாவெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு நான் ஒரே ஒரு சில் தேங்காயை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்குறதுனால கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இந்த தேங்காய் சேர்க்குறத ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க.
கரு மசாலா சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு விட்டுடலாம் லோ ஃப்ளேமில். இப்போ லோ ஃப்ளேமில் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கட்டிப்பட்டு வந்துருச்சு. ஒரு முறை கலந்து விட்டுட்டு இப்போ மல்லி இலையை தூவிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக முடியக்கூடிய ஒரு அருமையான டேஸ்டான ஒரு மசாலா, mochai masala. இதை நீங்கள் எந்த சாதமாக இருந்தாலும் சைடிஷ்க்கு தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூரி சப்பாத்திக்கும் நீங்கள் சைடிஷாக நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த சூப்பரான மொச்சை மசாலாவை நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.